திருமாலும் லட்சுமி தேவியும் வைகுண்டத்தில் பேசிக்கொள்கிறார்கள். லட்சுமி தேவியார் பகவானை பார்த்து கேட்கிறாள், பகவானே, எம்பெருமானே, உமது அருகில் உற்ற துணையாக நான் இருக்கையில் பக்தர்களை தேடி என்னை மறந்து விரைவாக செல்வது ஏன்? என்னிலும் உயர்ந்தவர்களா, சிறந்தவர்களா, மேன்மை புரிந்தவர்களா பக்தர்கள்? தேவி, ஒரு தாய் தகப்பனிடம் இருந்து பிறக்கும் குழந்தை உயர்ந்ததா, சிறந்ததா, மேன்மையானதா? இது என்ன கேள்வி? தான் படைத்த உலகத்தை தானே ரசிக்கும் விந்தைதான் பக்தி. அந்த பக்தியில் என்னை மட்டுமல்ல இவ்வுலகையும் நான் மறப்பேன். பக்தி வலிமையானது என்கிறார் பகவான். பக்தி என்னும் பாவனை அதை அனுபவித்தால்தான் புரியும், சொல்லி எளிதில் விளக்க முடியாது என்கிறார் திருமால். அப்படியானால் அந்த பக்தியை நானும் அனுபவிக்கிறேன் என்று லட்சுமி தேவியார் கேட்கிறாள். அதற்கென்ன தேவி, தாராளமாக செய்யலாம் என்கிறார் திருமால். உற்ற துணையாகவும் உங்களுக்குள் ஒருத்தியாகவும் இருந்தும் உங்களை முழுமையாக நான் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இந்த பக்தியின் மூலமாகத்தான் உங்களை புரிய முடியும் என்றால் அந்த பக்தியை நான் அனுபவிக்கிறேன். மனித ஜீவராசிகளுள் பிறந்து உம்மை வந்து அடைகிறேன் என்று சொல்லி செல்கிறாள். அவ்வாறு வந்து புறப்படுத்த அவதாரம்தான் கோதை நாச்சியார் என்றும் பக்தியின் சொரூபம் லட்சுமியின் அவதாரம். வேதங்கள், யாகங்கள், பல தவம் இருந்தாலும் எளிதில் அடைய முடியாத இறைவனை பக்தி என்னும் பாவனையில் சிக்கன பிடிக்கும் வழிமுறையை கற்றுத்தந்தாள் ஆண்டாள். மார்கழி பாவை திங்களில் திரு பாவை தந்தால் திருமாலை தொழுதிட சரணடைந்திட நமக்கு ஓர் பக்தி மார்க்கத்தை தந்தாள். நமக்கு பக்தி மார்க்கத்தை கொடுத்த ஆண்டாளை அஷ்டலட்சுமி தேவியராய் எண்ணி அன்னையை பணிவோம், பாடுவோம் வாருங்கள். அஷ்டலட்சுமி பாடல். அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் ஆதிலட்சுமி அன்னையரே, அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் ஆதிலட்சுமி அன்னையரே, பொற்பாத தாமரைகள் மிக அற்புதமான அணிகலன்கள், பொற்பாத தாமரைகள் மிக அற்புதமான அணிகலன்கள், மஞ்சள் நிற பட்டாடை மனம் மணக்குது மலர் மாலை, மஞ்சள் நிற பட்டாடை மனம் மணக்குது மலர் மாலை, ஜோதியாய் காட்சி தரும் ஆதியான லட்சுமி அவள், ஜோதியாய் காட்சி தரும் ஆதியான லட்சுமி அவள், அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் ஆதிலட்சுமி அன்னையரே.
அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் சந்தான லட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் சந்தான லட்சுமி அன்னையரே. சௌபாக்கிய அன்னையவள் சந்ததி காத்திடும் தேவியவள். சௌபாக்கிய அன்னையவள் சந்ததி காத்திடும் தேவியவள். வெண் சாமரம் வீசி வர சேலை முத்தங்கி ஆடிவர. வெண் சாமரம் வீசி வர சேலை முத்தங்கி ஆடிவர. சன்னதி வரும் பிள்ளைகளை நற்கதி வழங்கும் நாயகியாள். சன்னதி வரும் பிள்ளைகளை நற்கதி வழங்கும் நாயகியாள். அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் சந்தான லட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் சந்தான லட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் தானிய லட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் தானிய லட்சுமி அன்னையரே. நிலத்தில் விளையும் தானியத்தில் நித்திய வாசம் செய்திடுவாள். நிலத்தில் விளையும் தானியத்தில் நித்திய வாசம் செய்திடுவாள். ஆற்று ஓரத்தில் வாழை மரத்தில் வாழை மலர் தேனரசி. ஆற்று ஓரத்தில் வாழை மரத்தில் வாழை மலர் தேனரசி. நவராத்திரி நற்றவமாம் நவதானியத்தின் நற்பலனாம். நவராத்திரி நற்றவமாம் நவதானியத்தின் நற்பலனான். அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் தானிய லட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் தானிய லட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் கஜலட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் கஜலட்சுமி அன்னையரே. வெண்பட்டு அசைந்து தாளாட்டும் வெண்ணிற யானைகள் நீராட்டும். வெண்பட்டு அசைந்து தாளாட்டும் வெண்ணிற யானைகள் நீராட்டும். பொற்குடங்கள் பொங்கி வர புனித கங்கை ஓடி வர. பொற்குடங்கள் பொங்கி வர புனித கங்கை ஓடி வர. புஜங்கள் நான்கும் இடி போல கஜலட்சுமி கரம் போல. புஜங்கள் நான்கும் இடி போல கஜலட்சுமி கரம் போல. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் கஜலட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் தனலட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் தனலட்சுமி அன்னையரே. முத்து பவளம் தானெடுத்து முத்து சரமாய் அதை கோர்த்து.
முத்து பவளம் தானெடுத்து முத்து சரமாய் அதை கோர்த்து வரதராஜ சிவகாமி அவள் நவரத்தின சிகாமணி. வரதராஜ சிவகாமி அவள் நவரத்தின சிகாமணி. தன் நிறைவான பொற்களையம் அவள் தழும்பி நிற்கும் தங்கக்குடம். தன் நிறைவான பொற்களையம் அவள் தழும்பி நிற்கும் தங்கக்குடம். அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் தனலட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் தனலட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் விஜயலட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் விஜயலட்சுமி அன்னையரே. அன்னப்பறவை அங்குசமாம் அவள் அமர்ந்திருக்கும் ராணி அம்சமாம். அன்னப்பறவை அங்குசமாம் அவள் அமர்ந்திருக்கும் ராணி அம்சமாம். செம்பொன்மேனியும் செங்கோளாட்சியும் செம்பொன்மேனியும் செங்கோளாட்சியும் ஜொலித்திருக்கும் லட்சுமி அவள் ஜெயமருளும் ஜெயலட்சுமி. ஜொலித்திருக்கும் லட்சுமி ஜெயமருளும் ஜெயலட்சுமி அவள் ஜெயம் அருளும் ஜெயலட்சுமி. வெற்றி தரும் லட்சுமி வெற்றியை தாங்கும் விஜயலட்சுமி. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் வித்யா லட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் வித்யா லட்சுமி அன்னையரே. மலர் தூவும் யானைகளும் மாமுனி தேவர்களும் மலர் தூவும் யானைகளும் மாமுனி தேவர்களும் யானம் தேடும் யானியரும் தன்னிறைவு மனிதர்களும் யானம் தேடும் யானியரும் தன்னறிவு மனிதர்களும் தேடும் ஓர் விழிச்செல்வம் வித்தியா என்னும் கல்வி செல்வம். தேடும் ஓர் விழிச்செல்வம் வித்தியா என்னும் கல்வி செல்வம். அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் வித்தியா லட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் வீரலட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் வீரலட்சுமி அன்னையரே. தித்திக்கும் வெற்றி தரும் அவள் திக்கெட்டின் சக்தி அவள். தித்திக்கும் வெற்றி தரும் அவள் திக்கெட்டின் சக்தி அவள். உயர்ந்த பனை ஒன்பதும் சிம்ம வாகன அரியணையும். உயர்ந்த பனை ஒன்பதும் சிம்ம வாகன அரியணையும். வீற்றிருக்கும் வீரமவள் வீற்றிருக்கும் வீரமவள் ஒன்பது பனை ஒய்யாரியவள். வீற்றிருக்கும் வீரமவள் ஒன்பது பனை ஒய்யாரியவள். அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் வீரலட்சுமி அன்னையரே. அஷ்டலட்சுமி தாயாரே எங்கள் வீரலட்சுமி அன்னையரே.
ஆண்டாள் வாழிய திருநாமம். திருவாடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழியே, திருவாடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதார் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, பெரும்பூதார் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணியும் உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியவே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியவே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியவே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியவே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அரங்கன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அரங்கன் திருவடிகளே சரணம். சரணம் சரணம். சர்வமும் சரணம்.